தமிழ் சொந்தங்களே, சோற்றுக்கற்றாழை இதை நாம் வந்து தலைக்கு பயன்படுத்துறதுனால முடி உதிர்வை தடுக்கும், முடி நல்லா வளரும், பொடுகு பிரச்சனை தீரும். அதே மாதிரி இது மூஞ்சில் அப்ளை பண்ணுறதுனால வறண்ட சருமத்தை வந்து நல்லா நீரோட்டமாக வச்சுருக்கும், முகப்பிரகாசமாக இருக்கும். இதில் உள்ள ஏசிஇ வைட்டமின்கள் வந்து முகப்பருக்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து சாப்பிட்றதுனால உடல் பிரச்சனை தீரும் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், சர்க்கரையின் அளவை கரெக்டாக வச்சுருக்கும். அதே மாதிரி நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதை இதை எப்படி சாப்பிட்றதுன்னா, மேலே முள்ளை நீக்கிட்டு அந்த பச்சை நிற தோலை நீக்கிட்டு அந்த ஜெல்லை மட்டும் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு ஏழு முறை அலசணும். ஏழு முறை அலசிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இது உடல் சூட்டையும் தணிக்கும் சோற்றுக்கற்றாழை.